வணக்கம். தரம் 6 மீட்டற் பயிற்சிகள். செம்மொழியான தமிழ்மொழியை உலகத்தில் எவ்வளவு மக்கள் பேசுகின்றனர்? ஏறக்குறைய 82 மில்லியன் மக்கள். இலக்கியம் என்றால் என்ன? மக்களுக்கு அறிவும் இன்பமும் தரும் நூல்களை இலக்கியம் என்போம். இலக்கியங்கள் முற்காலத்தில் எப்படி இருந்தன? வாய்மொழி பாடல்களாக இருந்தன. அவற்றை செய்யுட்கள் என்றும் கூறினர். இலக்கியங்கள் வாயிலாக அறியக்கூடியவை யாவை? பண்டைத் தமிழர் வாழ்வு, வரலாறு என்பவற்றை அறியலாம். இலக்கியத்தின் பயன்களும் அவையே ஆகும். பண்டைத் தமிழரின் வாழ்வையும் வரலாற்றையும் அறிந்து கொள்ளலாம். இலக்கியங்கள் பதிவு செய்வன எவை? பண்பாடு, நாகரிகம், கலை. முற்காலத்தில் தமிழில் எழுதப்பட்ட சிறந்த இலக்கியங்கள் எவை? சங்கப்பாடல்கள், திருக்குறள், சிலப்பதிகாரம், நாலடியார். திணை என்றால் என்ன? அது எத்தனை வகைப்படும்? திணை என்பது வகையாகும். அது இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, ரெண்டு அஃறிணை. உயர்திணை என்றால் என்ன? மக்களும் மக்களை விட உயர்ந்தவரான தேவரும் கடவுளும் அடங்குவர். அஃறிணை என்றால் என்ன? மக்களல்லாத உயிருள்ள உயிரற்ற அனைத்தும் அஃறிணை ஆகும். உதாரணம் புலி, புத்தகம். பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அவை யாவை? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். உயர்திணைக்குரிய பால்கள் எவை? ஆண்பால். உதாரணம் வந்தான். பெண்பால் வந்தாள். பலர்பால் வந்தார். அஃறிணைக்குரிய பால்கள் எவை? ஒன்றன்பால் வந்தது, பலவின்பால் வந்தன. பின்வருவனவற்றிற்கு திணைபால் கூறுக. சிறுவர்கள் பந்து அடித்து விளையாடினார்கள். உயர்திணை பலர்பால். மான் குட்டிகள் துள்ளி துள்ளி ஓடின. அஃறிணை பலவின்பால். கல்லாதவர் யார்? முகத்தில் இரண்டு புண்களை உடையவர். கட்டுரையின் அம்சங்கள் அல்லது பகுதிகள் யாவை? முகவுரை, உள்ளடக்கம், முடிவுரை. இரட்டைக் கிளவி என்றால் என்ன? இரண்டு அல்லது மூன்று எழுத்துக்களை உடைய சொல் இரண்டு முறை வந்தால் அது இரட்டைக் கிளவி ஆகும். உதாரணம் கலகல.
மணியோசைச் சத்தத்தை எப்படி குறிப்பிடலாம்? கணீர் கணீர். காற்சலங்கைச் சத்தம் கலீர் கலீர். குழந்தை நடப்பது குடு குடு. முதியவர் நடப்பது குறு குறு. குடிப்பது மட மட. வேலைகளை விரைவாகச் செய்வது மள மள. நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.